நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். இது வந்து பார்ட் 2ங்க. பார்ட் 1 வந்து நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு. பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரியும் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம தமிழ் இருக்காங்கல்ல, தமிழ் வந்து ஆதி தான் எங்கள் அப்பா அப்படிங்கிற மாதிரி உண்மையெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம ஆண்டாலும் அழகரும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குடா, அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா நம்ம தமிழ் இருக்காங்கல்ல, தமிழ் வந்து அவங்க அம்மா வந்து கடைக்கு கூப்பிட்டு போமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாரதி வந்து அயன் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துக்கு தான் ஆண்டாள் வந்து போடுறாங்க. தமிழ் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயும், இல்லை ஆண்டி, நாளைக்கு வந்து எனக்கு இது இருக்குது, காம்படிஷன் போட்டியெல்லாம் இருக்குது, ட்ராயிங் பண்ணுறதுக்காக நான் கலர் பென்சில்லாம் வாங்க அம்மாவை கூப்பிட்றேன், வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் ஆண்டாளுக்கு வந்து ஒரு யோசனை தோணுது. பேசாமல் நம்ம பாரதிக்கிட்ட போட்டு வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏ பாரதி, உன்னோட ஃபோட்டோவை அந்த ஆதிக்கிட்ட இருந்துச்சுல, அதை வச்சு நம்ம போய் போலீஸில் போய் கேஸ் கொடுப்போம், நம்மளை ஈவ்டீசிங் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேஸ் கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் வேணாண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க மூஞ்சியே மாறுது ஒரு மாதிரி, என்னடா இவ கேஸ் கொடுக்க போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா ஆதி மேலே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேஸ் கட்டெல்லாம் மாறுது. அதை பார்த்தோன்னே ஆண்டாள் டவுட் வந்துடுது. ஆஹா, நம்ம அழகர் சொன்னது உண்மைதான் போலயே, ஆதியை பற்றி பேசணுன்னே ஒரு மாதிரி தடுமாறுறாளே அப்படின்னு சொல்லிட்டு, சரி இனிமேல் இன்னும் போட்டு வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை எப்படி விடலாம், அதுவும் என்னை ஒருத்தன் பார்த்தாலே நான் சும்மா விட மாட்டேன், உன் ஃபோட்டோவே எடுத்து வச்சுருக்கான், அவனை போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்காம சரிப்பட்டு வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நம்ம வந்து அதை அப்படியே மன்னிச்சு விட்ருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது மன்னிச்சு விட்றதா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவனுக்கு மன்னிப்பே கிடையாது. ஏன்னா நம்ம ஊர் பெரியவங்கள்ட்ட சொல்லிவிட்டு அவனை மரத்தில் கட்டி வச்சு தோலை உரிக்க சொல்லுவோம், அப்புறம் வந்து உன் பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் இங்கே பாருடி, தேவையில்லாமல் ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருக்காத, எதுவுமே வேண்டாம், மன்னிச்சு விட்ருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மன்னிச்சு விட்ருவோங்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் மன்னிச்சு விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை டக்குன்னு வேகமாக கடைக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க. தமிழ் நீ கடைக்கு போகணும்னு சொன்னேல, வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே தமிழை வந்து கூப்பிட்டு போயிடுறாங்க. அப்போயே வந்து நம்ம ஆண்டாளுக்கு வந்து டவுட் வந்துடுது. அதுக்கடுத்து வந்து அழகர் வந்து வராரு. டேய் நீ சொன்னதெல்லாம் உண்மைதான்டா, ஆனால் வந்து பாரதி கிட்ட பேசினேன், அவன் ஃபேஸ் எல்லாம் ஒரு மாதிரி ஆகுது, ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன், அவங்க ரெண்டு பேர்த்த நம்ம சேர்த்து வச்சுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் நம்ம சேர்த்து வைக்கிறது நல்லது தான். ஏன்னா வந்து இனிமேல் வந்து பாரதி வந்து எப்படியும் வந்து அவங்க ஹஸ்பண்ட் கூட சேர போகிறது கிடையாது. என்னோடய ஃப்ரெண்டும் அவங்கள ஒய்ஃபை தேடுற மாதிரி தெரியல, அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுருவோம், சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் தமிழ் வந்து வராங்க. தமிழ் வந்தோடனே நானும் வரேன், 3 பேரும் சேர்ந்துமே சேர்த்து வைப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தமிழ் நீ எப்போ வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, நான் அப்போலே வந்துட்டேன், நீங்கள் வந்து ஆதி அப்பாவையும் எங்கள் அம்மாவையும் சேர்த்து வைக்கணும்னு சொன்னீங்கல்ல, அப்போயே வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது ஆதி அப்பாவா அப்படின்னு கேட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ஆமாம் எங்கள் அம்மா கூட சேர்ந்துட்டாங்கன்னா அவங்க எனக்கு அப்பா தானே, அப்போலாம் ஆதி அப்பா தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ ரொம்ப பாஸ்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க, நம்ம ஆதியையும் பாரதியையும் எப்படியா சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஆண்டாளோட அப்பா தான் வெளியில் வராரு. வந்து பார்த்தா வீட்டுக்கு வாசலில் பார்த்தா நிறைய செருப்பு கிடக்கு. என்னங்க வீட்டு வாசலில் இவ்வளோ செருப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஒய்ஃப் கேட்காங்க. அதுக்கு வந்து சொல்கிறாங்க, ஆமாம் எலெக்ஷனில் அதனால் என்னை பார்க்குறதுக்காக நிறைய பேர் வந்திருப்பாங்க, போய் அவங்களுக்கு டீயும் மிச்சரெல்லாம் கொடு, ஒவ்வொரு டீயும் ஒவ்வொரு ஓட்டு டீ ஒழுங்காக ஒரு நல்ல டீயாக போட்டு கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க நான் போய் டீ போட்டு வச்சிடறேன், நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி போய் டீ போட்டுடுறாங்க. இங்கே பார்த்தா அவருக்கு பெரிய தன்மானம், அதான் நம்மளை தேடி இத்தனை பேர் வந்துட்டாங்களே வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீசையை முறுக்கிறதுன்னா கையை மறிக்கிறதுன்னா அப்படியே வீட்டுக்குள்ளே வராரு. வீட்டுக்குள்ளே பார்த்தா எல்லாருமே வந்து நம்ம அழகர் கால் கடியில் உட்காந்துருக்காங்க. எல்லாத்துக்குமே டீ கொடுங்க பாட்டி அப்படின்னு சொன்னோடனே அந்த பாட்டி வந்து எல்லாத்துக்குமே டீ கொடுத்துக்கிட்டு இருக்கு. அவங்களோட சேர்ந்துட்டு ஆண்டாளோட அம்மாவும் டீ கொடுத்துக்கிட்டு இருக்கு. இவங்க உள்ளே வராங்க. உள்ளே வந்தோடனேயும், ஏம்மா என்னம்மா என்னையை பார்க்க வந்தவங்களுக்கு டீ கொடுக்காம இவனை பார்க்க வந்தவங்களுக்கு டீ கொடுத்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் கேட்காரு. ஏங்க எல்லாருமே வந்து நம்ம மாப்பிள்ளை தாங்க பார்க்க வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்ன இவனை பார்க்கவா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம அழகர் சொல்கிறாரு, அதாவது இந்த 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 எலெக்ஷனில் நம்மளோட சின்ன என்னது அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே எல்லாத்துக்குமே சுத்தியல், நம்ம எதிர்கட்சிக்காரங்க சின்ன வந்து தேங்காய் சுத்தியில் வச்சு தேங்காயை உடப்போமா அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணுறாரு. எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு உடச்சிருவோம் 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 அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் நிப்பாட்டுங்களா, என்னடா கத்திக்கிட்டு இருக்கீங்க நடு வீட்டில் உட்காந்துட்டு, அது என்னோடய வீட்டில் உட்காந்துக்கிட்டு என்னை பற்றியே கத்துறீங்களா, போங்கடா வெளியில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஏய் அதெல்லாம் போக முடியாது, எங்கள் தலைவர் இருக்கார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் இவன் தானா அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் எனக்கு போய் டீ போட்டு வா தலைவலிக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க. அந்த பாட்டி வந்து, ஏய்யா பால் இல்லையா, வந்தவங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டேன், உனக்கு வேணால் கடுங்காய் போட்டு குடிக்கட்டுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாட்டி அதெல்லாம் வேண்டாம், 1000 இருந்தாலும் அவர் வந்து எனக்கு மாமா, இந்தாங்க இந்த பால் காப்பி அவர் கொடுத்துட்டு எனக்கு கடுங்காப்பி போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. தொண்டர்கள் வந்து எதிரியை கூட நண்பனாக நினைக்கும் தலைவர் அப்படிங்கிற மாதிரி மாஸ்க் காட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அந்த இடத்துல வந்து கோஷம் போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. டேய் இப்போ போகிறீங்களா இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும், சரி மாமா ரொம்ப கோவப்படுறாரு, எல்லாருமே போங்க, நம்ம மீட்டிங்கில் மீட் பண்ணுவோம், இன்றைக்கி சாயங்காலம் வாரேன், ஓட்டுக்கார கேட்க போகணும், எல்லாம் ரெடியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு எல்லாத்தையுமே அனுப்பி வச்சிடுறாரு. அனுப்பி வச்சுட்டு அந்த இடத்துலேருந்து விறுவிறுன்னு வந்து நம்ம அழகர் போயிடுறாரு. இவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்காரு நம்ம ஆண்டாளோட அப்பா. அடுத்து வந்து நம்ம பாரதி வந்து நைட்டு துணி வந்து தனியாக உட்காந்து மடித்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு தான் அழகர் போகிறாரு. சிஸ்டர் நான் உங்களுக்கு என்ன வேணும் அதை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும், நீங்கள் என்னை சிஸ்டர் சிஸ்டர்னு சொல்கிறீங்க, அப்போனா நீங்கள் எனக்கு பிரதர் பிரதர் தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் பிரதர், அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து என்னோடய ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட், அப்போனா எனக்கு நீங்கள் பிரதர் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே பிரதர் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம், அப்போனா அந்த பிரதர் வந்து உங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, கண்டிப்பாக நினைங்க, அதில் என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, அப்போனா உங்கள் ஹஸ்பண்ட் யார் அதை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை மட்டும் என்கிட்ட கேட்காதீங்க, எனக்கு ஒரு உதவி செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டை பற்றி மட்டும் நீங்கள் கேட்கவே கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்குங்க கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அவரே வேண்டாம், அவர் நினைப்பே வேண்டாம்னு சொல்லி தான் நான் தூக்கி போட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கேன், இங்கே வந்த பிறகு நீங்கள் அவரை பற்றி கேட்டால் என்னங்க அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, அப்படியா அவர் வேண்டாமா அப்படின்னு கேட்காங்க. எனக்கு வேண்டாம் அப்படின்னு பாரதி சொன்னோடனே, சரி இந்த ஆன்சரை ஃபிக்ஸ் பண்ணிடலாமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இதைத்தாங்க நான் அப்படி எப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவர் எனக்கு வேண்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அழகர் வந்து கேட்காரு, அப்போனா நீங்கள் ஏன் இன்னொரு திருமணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கேட்காரு. உடனே அதை கேட்டவொடனே பாரதி வந்து ஷாக் ஆகிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.